மணிப்பூரில் கடந்த மார்ச் மாதம் முதல்ல கலவரங்கள் தொடங்குச்சு. இன்னும் அந்த கலவரங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முற்றிலும் காரணம் யாராக இருப்பாங்க? முன்னாடி வந்து தொலைக்காட்சிகள்லையும் ஊடகங்கள்லையும் காட்டிட்டு வந்தாங்க. அது இப்போ வர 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 அது அதற்கான செய்திகள் அனைத்தும் குறைவாகிட்டு இருக்கு. இதோட கருத்து உங்களுக்கு என்ன?
இல்லை, செய்தி குறைவாகலை, செய்தி வந்து ஏறுது, மக்கள் கவனத்துக்கு வருது. அப்புறம் மீண்டும் வந்து அந்த செய்தி வந்து மக்கள் கவனத்தை வந்து மறக்கடிக்கப்படுது. ஆனால் தொடர்ந்து உயிர் பலிகளும் கலவரங்களும், சொல்லப்போனால் ட்ரோனு முதற்கொண்ட பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் வச்சு, அதாவது மிலிட்ரி கிட்ட மட்டுமே இருக்கிற ஆயுதங்களை எல்லாம் வைத்து எல்லாம் மோதிக்கொள்கிறார்கள். அப்போ அந்த பொதுமக்களுக்கு அந்த மிலிட்ரிகள் கிடைக்கிற அந்த ஆயுதங்கள், அந்த ஆயுதம் தாங்கிய குழுக்கள்கிட்ட கொடுக்கறது யார்? அதாவது ரொம்ப ட்ரெயின்டு எக்யூப்மெண்ட்ஸு, ரொம்ப ஸ்கில்டு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆயுதம் தாங்கி போராடக்கூடிய மெய்த்தி குழுக்களுக்கு கிடைப்பது தான் வேதனையான ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி வந்து, இதுக்கெல்லாம் யார் காரணமாக இருக்க முடியும், எதனால் இந்த கலவரம் வந்து நடக்குது, மார்ச்சில் இருந்தால் அது நடக்குதான்னா நிச்சயமாக இல்லை. ஒரு ஃபேக்ட் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி காஷ்மீர் போன்ற எல்லை பகுதிகளில் வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்கிறதோ அதே மாதிரி தான் நார்த் ஈஸ்ட் ரீஜனில் manipur போன்ற மாநிலங்களில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருக்குதானா இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது இவங்க ஆட்சியில் அவங்க ஆட்சியிலன்னு இல்லை. தொடர்ந்து எப்போது இந்தியாவில் முழுமையாக இணைந்த ஒரு பகுதியாக பிராந்தியமாக அது மாறியதோ அதிலிருந்தே வந்து அது இருக்கத்தான் செய்யுது. அவங்களுக்குமே ஆர்டிகிள், அவங்களுக்குமே தனியாக வந்து தனி சிறப்பு அந்தஸ்துகள்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் மணிப்பூரிலே இப்போ இந்த நிலவரம் வந்து பெருசாக ஆவதற்கும் இதை வந்து பெரிய பேசு பொருளாக பேசுறதுக்கும் வேற சில காரணங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இதுவரை ஆயுதம் ஏந்தி குழுக்களாக இருந்த குக்கி கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய குக்கிகள், பெரும்பாலும் வந்து இந்துக்களாக இருக்கக்கூடிய மெய்த்திகள், 51% பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தான் மெய்த்திகள். இப்போ இவங்கெல்லாம் வந்து வேற பகுதிகளில் வாழ்கிறாங்க. குக்கிகள்லாம் வந்து காட்டு பகுதிகளில் வாழ்கிறாங்க. அவங்கெல்லாம் எஸ்டிகளாக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து அவங்க உள்ள பூந்தவங்க ஊடுருவல்காரர்கள் என்று, நாங்கள் தான் மண்ணின் மைந்தர்கள் என்று மெய்த்திகள் குக்கிகளை சொல்வதெல்லாம் தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்தாலும், இப்படி கொழுந்து விட்டு எரிய விட்டது யார்? எரியிற நெருப்பில் வந்து எண்ணெயை ஊற்றுனது யாரு? சமாதானம் செய்ய வேண்டிய, அவங்கள வந்து சேர்த்து வைக்க வேண்டிய, பிரச்சனை இல்லாமல் பாதுகாக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர், ஒரு முன்னாள் ஃபுட்பால் பிளேயரெல்லாம் முதலமைச்சராக்கி வச்சா அதுதான் அந்த அளவுக்கு ஒரு முன்னாள் ஃபுட்பால் பிளேயர். அப்போ அவர் வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு குறிப்பிட்ட குக்கி இனத்தை மட்டுமே பார்த்து அவர்கள் பாப்பி கல்டிவேட்டர்ஸ், பாப்பி அப்படிங்கிறது வந்து ஒரு வகை போதைப் பொருள், poppy cultivators, drug smugglers, arm dealers, infiltrators, இவர்கள் எல்லாம் ஊடுருவல்காரர்கள், பாப்பி போன்ற போதைப் பொருட்களை வந்து கடத்தக்கூடியவர்கள், ஸ்மக்லர்ஸு, ஆயுதங்கள் கடத்தக்கூடியவர்கள் என்று நேரிடையாகவே அவர்கள் மீது வந்து பழியை சுமத்துகிறார். அப்போ இதனால என்ன நடக்கும்?
கலவரம்.
மார்ச் 11 தேதிக்கு அந்த அந்த வாக்கில் வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று வருகிறது உயர்நீதிமன்றத்தில். எங்களையும் எஸ்டிக்களாக அறிவிக்க வேண்டும் என்று மெய்த்திகள் தொடர்ந்த வழக்கு. அது அறிவிக்கிறதுனால என்ன பிரச்சனை? அதை மெய்த்திகளை வந்து எஸ்டியா அறிவிச்சா குக்கிக்கு என்ன பிரச்சனைன்னு கூட நீங்கள் கேள்வி கேட்கலாம்ல. சரி, அறிவிச்சுட்டு போட்டோமே, இதனால குக்கிகளுக்கு என்ன? எஸ்டிக்கள் மட்டும்தான் அந்த காடுகளுக்குள்ள இடம் வாங்க முடியும். எங்களையும் எஸ்டியா அறிவிங்க. அதாவது தங்களை எஸ்டியா அறிவித்துக் கொள்வதில் மெய்த்திக்கள்லேயே கொஞ்சம் பேர் உடன்பாடு இல்லை தான், இருந்தாலும் அப்படி ஒரு வழக்கு வந்தோடனே அவங்கள அறிவிச்சிருங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அதை குக்கிகள் எதிர்க்கிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து பழங்குடியினர், மலைவாழ் மக்கள் ஒன்று, ரெண்டாவது எங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை வந்து இது புடுங்குற மாதிரி ஆகும். அவங்களும் உள்ள வந்து இடம் வாங்கினாங்கன்னா எங்களுடைய அந்த பாரம்பரியம் எல்லாம் பாதிக்கப்படும். அந்த அந்த மாதிரி எங்களுக்கு உள்ள வர்றதுக்காகத்தான் அந்த சட்ட விதிகளை வந்து தளர்த்துறதுக்காக தான் இந்த எஸ்டிங்கிற அந்தஸ்தை அவங்க நீதிமன்றத்தில் கேட்குறாங்க அப்படின்னு அவங்க ரேலி போகிறாங்க. ரேலி போகும்போது அவங்க ரேலி போகிற அப்போ வந்து குக்கி வார் மெமோரியல் அப்படின்னு ஒரு போர் நினைவு சின்னம் இருக்குது. அதை யாரோ கருங்காலிகள் கொளுத்திடுறாங்க. அப்போ இது யார் கொளுத்துனா? கலவரம் நடக்க வேண்டும் என்று நினைத்தது யார்? அதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்தில் இருப்பது யார்? அதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கும் முதலமைச்சர் அதை கட்டுப்படுத்தும் நோக்கத்தோடு நடந்து கொண்டாரா அப்படின்னா அவர் தான் இவங்களை எல்லாம் பாப்பி கல்டிவேட்டர்ஸ்ங்கிறாரு. ஒரு பக்கம் தீர்ப்பு வந்துகிட்டு இருக்குது. அதே காலகட்டத்தில் எது எதெல்லாம் காடுகளுக்குள்ள இல்லாதவங்கெல்லாம் இது வந்து ஃபாரஸ்டே கிடையாது, இதெல்லாம் நான் வந்து காடாவே அங்கீகரிக்க மாட்டேன், இந்த வீடுகள்லாம் நான் இடிக்க போறேன் அப்படின்னு அவர் இடிக்கிறாரு, தள்ளுறாரு. எப்படி செய்யறாருன்னா, ஒரு பக்கம் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் பேரணி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 38 கிராமங்களை வந்து இதெல்லாம் கிராமமே இல்லை, இதெல்லாம் நான் டீரெகக்னைஸ் பண்றேங்கிறார். 100க்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து இடிச்சு தள்ளிட்டார், எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு. ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டிய இடத்துல தான் முதலமைச்சர் இருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, குக்கிகளை பார்த்து நீங்கெல்லாம் வந்து ட்ரக் டீலர்ஸு, நீங்கெல்லாம் வந்து ஆயுதத்தை கடத்தல் பண்றவனுங்க, நீங்கெல்லாம் இல்லீகலா உள்ள வந்தவங்க, உங்களுக்கு அந்த வீடே கிடையாது, வெளியே போங்க அப்படின்னா எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது யார்?
இப்போ இந்த முற்றிலும் இந்த கலவரத்துக்கு காரணம் வந்து முதலமைச்சர்.
இந்த கலவரத்துக்கு முற்றிலும் காரணம் முதலமைச்சர் தான் என்று நான் என் வாயால் சொல்வதை விட, ஹவுலின் ஹவுகிப் அப்படின்னு ஒரு எம்எல்ஏ இருக்கார், பிஜேபி எம்எல்ஏ. அந்த பிஜேபி எம்எல்ஏ, ஆனால் அவரும் ஒரு குக்கி தான், இருந்தாலும் அவர் பிஜேபியுடைய எம்எல்ஏ. அந்த பிஜேபியோட எம்எல்ஏ என்ன சொல்றாரு அப்படின்னா, Biren Singh is the architect behind the ethnic cleansing அப்படிங்கிறார் பவுலின் லால் ஹவுகிப். இந்த முதலமைச்சர் தான் இந்த இன அழிப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய சூத்திரதாரி அப்படிங்கிறார். யார்? BJP MLA. ஏன்னா இப்போ வந்து சமீபமாக 120 மொத்த எல்லா எம்எல்ஏக்களும் வந்து மீட்டிங்கு கூப்பிட்டார் பைரன் சிங். நேற்று முன்தினம் அந்த மாதிரி 2 நாள் 3 நாள் முன்னால் அட்டன் செஞ்சவங்க வெறும் 26 பேர்.
அதில் 4 பேர் வந்து அவங்க எம்எல்ஏ கிடையாது, ஏற்கனவே தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்ட வேறு ஒரு கட்சியினுடைய 4 எம்எல்ஏ. அதில் ஒரு 2-3 எம்எல்ஏ உடைய சைன் வந்து ஃபோர்ஜரியாக போட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் அழைச்ச மீட்டிங்க்கு யாரும் வர விரும்பலை அப்படிங்கிற அளவுக்கு பாஜகவிற்குள்ளேயே அதிருப்தி. காரணம் பேரன் சிங் தான் இதை சீர்கெடுக்கிறாரு. அப்போ இவ்வளோ பிரச்சனை கொழுந்து வெட்டி எரியும் போது நீ கிராமத்தை டீரெகனைஸ் பண்ணிட்டு இருக்கிற, எல்லாரையும் வெளியே போங்கிற, வீடுகள்லாம் இடிக்கிற. இதில் ஹைலைட்டான காமெடி என்ன அப்படின்னா, ஏஎஃப்ஓ அசிஸ்டன்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் ஒரு கிராமத்தை வந்து ரெக்கக்னைஸ் பண்றதா டீரெகனைஸ் பண்றதா முடிவு பண்ணணும். அவர் அங்கே இல்லவே இல்லை, அவருக்கு அந்த பதவியில் அவர் அங்கே இல்லவே இல்லை. அப்படி அந்த பதவியில் ஒரு ஆள் இருக்கணும், அவர் அங்கே இல்லை. அவர் இல்லாத, சட்டப்பூர்வமாக அவர் இல்லாத இடத்துல ஒரு முதலமைச்சர் வந்து இதுதான் இடம், இது இடம் இல்லைன்னு எப்படி முடிவு பண்ணுவார்? ஒன்று. இதில் ஹைலைட், அது வர இன்னும் தெளிவாக சொல்கிற பெரிய ஹைலைட்டான காமெடி என்னன்னா, 2020க்கு முன்னால் இல்லை கூகுள் மேப் வச்சுக்கிறார் ஸ்டேட்லைட் வியூவில். அவர் எதை வச்சு முடிவு பண்ணுறாருங்கிறதுக்கு சொல்கிறாங்க. 2020க்கு முன்னால் உள்ள கூகுள் மேப்பு, 2020க்கு அப்புறம் உள்ள கூகுள் மேப் இதை பார்க்குறாரு. 2020க்கு அப்புறம் உள்ள கூகுள் மேப்பில் தான் இந்த வீடு வந்திருக்கு, அதனால நீங்களாம் இல்லீகலாக வந்தவங்க வெளியே போங்கன்றார். கூகுள் மேப்பை வச்சு முடிவு எடுக்கிறார். இதை சொல்றது யாருன்னா பிஜேபி எம்எல்ஏ. அப்போ ஒரு ஏஎஸ்ஓ, அந்த அடிஷனல் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர், அவர் இல்லாத நிலையில் முதலமைச்சரே வந்து முடிவெடுத்து ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் வந்து சட்ட விதிகளின்படி, அதாவது ப்ரொடெக்டட் ஃபாரஸ்டாக அறிவிக்கப்பட்டது 1966 இவைகள் எல்லாம். அதுக்கு எதிராக வந்து ஒரு நிலைப்பாடை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்குன்னு ஆஃபீஸர்ஸ் இருக்கணும். அந்த ஆஃபீஸர் இல்லாத நிலையில் இவரே முடிவெடுத்துட்டு போறார். ஏஎஸ்ஓ இல்லாத அந்த சூழ்நிலையில, அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் சொன்ன இல்லையா, அவர் இல்லாத நிலையில் இவரே முடிவெடுத்துட்டு போறார். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கலவரம் எப்படி துவங்குச்சு? குக்கிகள் பேரணி போறாங்க, குக்கிகள் தங்களுடைய உரிமை பாதிக்கப்பட்டதா பயப்படுறாங்க. அந்த குக்கிகளுடைய போர் நினைவு சின்னம் யாரோ எரிச்சிடுறாங்க. திரும்ப கலவரம் தீவிரமாகுது. குக்கிகள் தங்களுடைய உரிமை பறிக்கப்பட்டு விட்டதாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் குக்கிகள்லாம் சேர்ந்து மெய்த்திகள் இருக்கக்கூடிய ஒரு பெண், எம்பி சோமையா அப்படிங்கிற ஒரு பெண், ஒரு மெய்த்தி நர்ஸை வந்து கற்பழித்து விட்டதாக இம்பாக்ட் டிவி அப்படின்னு ஒரு டிவியில வந்து செய்தி வரும். இன்னும் கலவரம் பத்திக்குது. பார்த்தா அது பொய் செய்தி. வேற எங்கேயோ நடந்த ஒரு கற்பழிப்பு செய்தியை வந்து இங்க குக்கிகள் தான் மெய்த்தியை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாங்க. ஷிஜா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து 37 பெண்களுடைய பிணங்கள் வைக்கப்பட்டிருக்குது, அவைகள் எல்லாம் குக்கிகளால் கற்பழிக்கப்பட்ட மெய்த்தி பெண்கள் அப்படின்னு ஒரு பொய் செய்தி பரவுது. இது இது கொடுமை என்னன்னா, டெல்லியில போராட்டமே நடத்திட்டு இருக்கிறாங்க இதுக்காக. டெல்லியில உள்ள மெய்த்திகள் எங்களுக்கு வந்து உரிமை வேணும் அப்படின்னு போராட்டமே நடத்துறாங்க இந்த பொய் செய்தியை பேஸ் பண்ணி. அப்போ பொய் செய்தி ஒரு இடத்துல வந்து பரவி அங்கே கலவரம் வந்துச்சுனாலே கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடலாம், இது யாரு, இதுக்கு பின்னால் யார் இருப்பா அப்படின்னு.
பொய் செய்திகளில் இவங்க எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அதாவது புல்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல சாமியார்கள் மகாராஷ்டிராவில் ஒரு கிராமத்தில் வந்து, புல்கருங்கிற ஒரு கிராமத்தில் வந்து சிறுவர்களுடைய ஆர்கன்ஸ்லாம் திருட்டு நடக்குது, சின்ன பசங்களை கொன்று அவங்களுடைய ஆர்கன்ஸ் பாகங்களெல்லாம் வித்துடுறாங்க, திருடி வித்துடுறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. உடனே கிராமத்துக்குள்ளே இருக்கிறவங்களே வந்து ஒரு விஜிலாண்ட் குரூப்பை போட்டு நம்மளே சுற்றி பார்க்கணும், கட்டையை மட்டையும் தூக்கிட்டு யார் பண்ணுறான்னு பார்க்கணுன்னு வர்றாங்க. அப்படி வரும்போது ஒரு ரெண்டு சாமியார்கள் போகிறாங்க, 2-3 சாமியார்கள் அந்த பக்கமாக போகிறாங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்க வந்து புல பிடிக்கிறவன் தான் போல இருக்குது அப்படின்னு பிடிச்சிடுறாங்க. அவங்கள பிடிச்சா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துடுறாங்க. வந்து இருங்க இருங்க என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு கிராமம் சூடாயிருது. இவங்களை அடிக்கணும், கொல்லணும், குழந்தைங்களை இவங்க தான் கொன்னது அப்படின்னு கிராமத்தில் அப்படி செய்தி பரவுது. இது பரவுன உடனே அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாரு, அவங்கள செக்யூர் பண்ணி கொண்டு போய் ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன பூத்தில், போலீஸ் பூத்தில் வச்சுக்கிறார். கிராமம் ஃபுல்லாக திரண்டுருச்சு, போலீஸ் அவங்கள பாதுகாக்குது, நம்ம குழந்தைங்கள்லாம் கொன்னவனுங்க சிக்கிட்டானுங்க, ஆனால் போலீஸ் அவங்கள பாதுகாக்குது அப்படின்னு போலீஸுக்கே பயம் வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே வச்சுக்க முடியாது, உள்ள கலவரம் வெடிக்குது, பெரிய மக்கள் திரள் வருது. அவங்கள வண்டியில் ஏற்றி செக்யூர் பண்ணலான்னு சொல்லி வண்டியில் ஏற்றுறதுக்கு போலீஸ் போது கட்டையை மட்டையும் கொண்டு வந்து போலீஸ் கையிலே அடிக்கிறாங்க. போலீஸ் விட்டுட்டு ஓடிடுறாங்க. அதே இடத்துல அந்த பாவம் அந்த சாமியார்களை அடிச்சே மக்கள் கொண்டுடுறாங்க ஒரு புரளி காரணமாக. இது செய்தி, அது வீடியோ ஆக்கப்படுது. அந்த வீடியோ இப்போ நானும் பார்த்தேன், அந்த வீடியோ யூடியூப்லேயே இருக்குது. இந்த வீடியோ செய்தியை எடுத்து தன்னுடைய ட்விட்டரில் போட்டு முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து புல்கர் சாமியாரை கொன்னுட்டாங்கன்னு போட்டது யார் தெரியுமா? இன்றைய மகாராஷ்டிராவினுடைய துணை முதல்வர் தேவேந்திர ஃபட்னாவிஸ். அப்போ இவனுங்க வந்து ஒரு பொய் செய்தியை வச்சு பொய்யை பேசுகிறோமோ உண்மையை பேசுகிறோமோ கலவரம் வந்தால் போதும் என்று நினைக்கக்கூடியவர்கள் பிஜேபி காரர்கள் என்பதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் நம்மளால சொல்ல முடியாது. அப்போ ஒரு கலவரம் நடக்கிறது, மக்கள் பத்திக்கிட்டு எரியிறாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்யணுமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு மத்தியில் சஸ்பென்ஷன் ஆஃப் ஆப்ரேஷன் அப்படின்னு SOO அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டு 2008 காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது ஆயுதம் தாங்கிய குக்கி குழுக்கள்கிட்ட போட்டு போர் நிறுத்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டு வச்சிருந்தாங்க. Kuki National Army, Zomi National Army, Zomi Revolutionary Army போன்ற இரு ஆயுதம் தாங்கிய குழுக்கள்கிட்டலாம் வந்து ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டு நீங்கள் வந்து கன்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அரசுக்கும் உங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை இருக்கணும். இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. யாரோ ஒருத்தன் வார் மெமோரியல் ஜோனை கொளுத்திட்டான், யாரோ ஒருத்தன் வந்து இப்படி பொய்யான செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறான். அதே நேரத்தில் ஒரு முதல்வர் வந்து அந்த 38 வில்லேஜஸை டீரெகனைஸ் பண்ணுறாரு, நூற்றுக்கணக்கான வீடுகளை இடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, மக்கள் பேரணியாக போயிட்டு இருக்கிறாங்க, நீதிமன்றம் வந்து எஸ்டி அந்தஸ்து மேத்திகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வாங்க, இந்த ரெண்டு ஆயுதம் தாங்கிய குழுக்களும் வாங்க, உங்களோட அரசு போட்ட ஒப்பந்தம் இருக்குல்ல, அதை நான் ரத்து பண்றேங்கிறார். ஆயுதம் தாங்கிய குழுக்கள் கிட்ட இருக்கிற சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை நீங்க ரத்து பண்ணா என்ன பண்ணுவான்?
ஆயுதம் தாங்கி தான் போராடுவான். அப்ப இது மீண்டும் இதை ஆயுதம் தாங்கி இந்த இவர்களை அந்த போராட்டத்தின் பக்கமாக தள்ள வேண்டும் என்று நினைத்தது யார்? முதலமைச்சர். That is why we declare Biren Singh is the architect behind the ethnic cleansing. அப்போ இங்கே லாஸ்ட் பட் not least, தன்னை மிகப்பெரிய சாணக்கியன் கோணக்கியன் என்றெல்லாம் சொல்லிக் கூடக்கூடிய அமித்ஷா எங்க? இந்தியாவையே விஸ்வகுரு ஆக்கிட்டேன், ஒரு போன்ல உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவார். யாரு? மோடி. ஒரு போன்ல உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு போரை நிறுத்துற தெம்பு கொண்ட நரேந்திர மோடிக்கு 74 நாட்கள் தேவைப்பட்டது தன் தேசத்திற்குள் ஒரு மாநிலம் பற்றி எறிந்த போது அதை பற்றி வாய் திறப்பதற்கு. போங்க, தலைவர் ராகுல் காந்தி களத்துக்கு போனாரு, பேசினாரு, மக்களை சந்திச்சார். அப்ப பிரேன் சிங் சொன்னாரு, ராகுல் காந்தி வந்தா கண்ணி வெடி வச்சிருப்பாங்க, வெடிச்சு செத்து போயிடுவார் அப்படின்னாங்க. பரவாயில்லன்னு உயிரை பணையம் வச்சு வந்தார் ஒரு தலைவர். மோடியை விட தன் குடும்பத்திலே 2 பேரை தீவிரவாத தாக்குதலுக்கு பலி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர். மோடி இன்னும் போகவே இல்லையே, சாணக்கியா இன்னும் எட்டி கூட பார்க்கலையே. சாணக்கியா போயிட்டு வந்தாரு, போர் இது பிரச்சனை நின்னுச்சா? மோடி ஏன் போக மாட்டேங்கிறாரு? ஏன் பயந்துட்டு நிற்கிறாரு? நான் எதுக்கும் அஞ்சாதவங்கிறாரு, நான் அப்படியே இந்த மக்களுக்காக தான் நான் சேவை செய்ய வந்தவங்கிறாரு. தன்னாட்டு மக்கள்ல தன்னாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதியை பத்தி கேர் பண்ணாம இருக்கிறாரு. இப்படி இதனுடைய இது எதுக்கு தான் இதை செய்யறாங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல. ஏன் இப்படி எரிய விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க? 50% மேல இருக்கக்கூடிய மெய்த்திகள் நமக்கு வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு போடுவாங்க. அப்படி ஓட்டு போட்டால் அகைன் போலரைசேஷன் தான். பெரும்பான்மை மக்கள் நமக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள், அதன் மூலமாக பெரும்பான்மை ஓட்டுகளை வாங்க முடியும் என்கின்ற பேராபத்தான அரசியலை பாஜக இந்தியா முழுக்க செய்கிறது. எத்தனை கலவரங்கள் உயிர் பலி ஆனாலும் பரவாயில்ல, அடுத்து தேர்தல் வந்தால் பெரும்பான்மை ஓட்டு நமக்கு வரும் என்கின்ற நிலைப்பாட்டை மாற்றி அமைத்து இவர்களுக்கு பேரிடியாக இன்னைக்கு எப்படி 26 எம்எல்ஏ தான் அட்டன் பண்ணானோ அந்த மாதிரி தேர்தலின் மூலமாக, தேர்தலில் இவர்களுக்கு தோல்வியின் மூலமாக பாடம் புகட்டினால் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியின் இந்த அழிவு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும்.